நல்லா இருக்குது படம், நல்லா இருக்கு. நல்லா சூப்பராக பண்ணிக்கிறார். விஜயகாந்த் மாதிரி பண்ணிக்கிறார்.
எந்த குறையும் இல்லைங்க படம். சும்மா ஒரு சும்மா டிக்கு டிக்குன்னு டான்ஸ் போகிறதோட இந்த படத்தில் வந்து சரியாக கருத்துங்க நல்லா இருக்குது. நல்லா படம் வறுமை, எந்த ஒரு சின்ன குறைவுல வெரி குட், சூப்பர்.
நல்லா இருக்கு. ஆக்டிங் நல்லா பண்ணிக்கிறாரு, குரு மாதிரி பண்ணிக்கிறார். இல்லை எல் படம் டாப்பாக எடுத்துங்கிறார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதில் எந்த விதம் வெளியில் இருக்கிறவங்களும் ஏதாவது தப்பாக தெரிலாம். இதெல்லாம் ஒன்றும் எந்த சாதி எந்த இதுவும் கிடையாது. அவர் ஜென்ரலாக எடுத்துங்கிறார், நல்லா இருக்குது.
மா மாவீரனை கண் முன்னாடி காமிச்ச கௌதமனுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சூப்பரான படைப்புங்க.
படம் அருமையாக இருந்தது, நல்லா இருந்தது. வரலாறு
நல்லா இருக்குது,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்குது.
படம்லாம் பக்கா
அருமையாக இருக்குது. மாவீரனோட படைப்பு மிக சிறப்பாக இருக்குது.
பக்கா மாசு படம்லாம் சூப்பராக க எல்லாம் வந்து பார்க்கணும். கிளைமேக்ஸில் சூப்பர்.
மாவீரனுடைய வரலாறே அப்படியே தெளிவாக எடுத்துனுக்குறாங்க. அவர் செஞ்ச ஒன்று ஒன்றா கிளியரன்ஸாக அப்படியே மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் இந்த விஷயத்தை. மாவீரனுடைய வரலாறு அப்படியே எடுத்திருக்காங்க.
எங்கள் ஐயா காடுவெட்டி குரு குரு இந்த படம் எடுத்ததுக்கு டைரக்டர் கௌதமன் தான் நாங்கள் பாராட்டக்கூடிய விஷயம். நல்லா பண்ணியிருக்காரு படம். நாங்கள் எங்கள் வன்னியர் சமுதாய மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வந்து இந்த படத்தை பார்க்கணும். ஐயாவோட வரலாறு நல்லா எடுத்திருக்காங்க. இந்த படம் எடுத்த டைரக்டர் கௌ கௌதமன் தான் நான் நன்றி.
நல்லா சூப்பராக இருக்குது, நல்ல அம்சமாக இருக்குது.
படம் நல்லா இருக்குங்க. எல்லா சமூக மக்களும் பார்க்குற மாதிரி அருமையாக எடுத்திருக்கு. அப்படி ஒரு ஆக்ஷன் படமோடு சேர்த்து எடுத்திருக்காங்க. இது இந்த சமுதாயம்தான் பார்க்கணும் அப்படின்ற த தனிப்பட்ட ஒரு இதாக எடுக்கலை கௌதமன் அவர். இயக்குனர் நல்லா சிறப்பாக எல்லா தரப்பு மக்களும் எல்லா சமூக மக்களும் நீதிக்கான ஒரு போராட்ட வரலாற்றுக்கான படம் தான் நான் எடுத்திருக்கேன். அப்படி பரவாயில்ல, பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபேமிலி பேட்டர்னான ஒரு நல்ல சமூக படம் தான். சமூக நீதி பரவாயில்ல, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைனாலும் பரவாயில்ல, லேக் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக கொண்டு போயிருக்காங்க. எல்லா போர்ஷனும் கரெக்டாக கொண்டு போயிருக்காங்க. பரவாயில்ல, ஒரு டைம் பார்க்கலாம், பரவாயில்ல. இயக்குனர் வந்து நடிப்பும் சரி டைரக்ஷனும் சரி சூப்பராக பண்ணியிருக்கா. அப்படி பரவாயில்ல, பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு
படம். ரொம்ப நல்லா இருக்குண்ணா. தமிழ்நாட்டில் வந்து இவங்க தான் பார்க்கணும் அவங்க தான் பார்க்கணும் எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டோட ஒழுங்கு வந்து இந்த படம் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்தில் படத்தில் அப்படியே எடுத்திருக்காங்க. படம் பயங்கரமாக இருக்குது. அவரோட வரலாறு எப்படியோ அதே மாதிரி எடுத்திருக்காங்க. அவர் குரு இன்றைக்கி தமிழ்நாட்டை காத்தது வீரப்ப மாவீரர் தான். அவர் ஒருத்தர், காடுவெட்டி குரு ஒருத்தர். அவங்களோட வரலாறு இன்றைக்கி அப்படியே இருக்குது. அவங்க ரெண்டு பேர் இருந்திருந்தால் இன்றைக்கி தமிழ்நாடு மோசமான நிலைமைக்கு போயினுங்க. படத்தை பார்த்துட்டு அவ்வளோ அளந்துட்டோம், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாடு தமிழ்நாட்டோட ஒழுக்கு இன்றைக்கி அந்த லெவலில் இருக்குது. நன்றிண்ணா.
ஆனால் ஒரு சாதியெல்லாம் கிடையாதுண்ணா, ஒட்டு மொத்த தமிழ்நாடுமே பார்க்கலாம்.
எல்லா சாதிக்கும்
இந்த சாதி தான் பார்க்கணும், இந்த சாதியை பார்க்கக்கூடாதுன்னு கிடையாது. எல்லாருமே பார்க்கலாம்ண்ணா, எல்லா சாதியுமே பார்க்கலாம்.
எல்லா சாதியும் பார்க்கலாம்.
சாதி படமே கிடையாது, சாதிக்கான படமே கிடையாது.
சாதி மதம் கிடையாது இது.
தமிழ்நாட்டோட ஓய் தான் இன்னைக்கு இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அப்படி தான் பலாத்காரம் நடக்குது. கார்பரேட் கம்பெனி ஆயிரத்தி எட்டு கம்பெனி ஒன்றுக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டு ஓய் தான் ஒரு ரெண்டு மணி நேரம் படத்தில் எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டை கா காக்கிறதுக்கு யாரும் இல்லை. வீரப்பன் இருந்தார், அவர் ஒரு குற்றவாளியாக பண்ணி அவர் முடிச்சு விட்டாங்க.
காடு வெட்டி
இவருக்கு நம்ம சமுதாயத்துக்காக கேட்கறதுக்கு, நம்ம சமுதாயத்துக்காக இல்லை, ஒட்டுமொத்த தமிழுக்கோசரம் இருந்தார் குரு. இவரும் இல்லை இன்னைக்கு.
ஜாதி மதம் யாருக்குமே எல்லாருக்குமே எல்லா சாதியும்
இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை அந்த நிலைமையில இருக்குது. ரொம்ப நன்றி. நான் படம் ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. படம் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படம். இந்த சமுதாயத்தில் வந்து அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி நாட்டு மக்களுக்கு என்னென்ன செஞ்சார், அவர் எம்எல்ஏ வந்து என்ன பண்ணார், அவர் வாழ்க்கை வரலாறை வந்து மிக அற்புதமாக கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து இளைய தலைமுறைகளுக்கும் வருங்கால சன்னதிகளுக்கும் மிக மிக ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. இது ரொம்ப ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு படைப்பு தான். ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. ப படம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
பொதுமக்களா எல்லாருமே பார்க்கலாம்.
அதாவது வந்து இது வந்து ஒரு எதையுமே வந்து ஒரு சாதியை குறிப்பிட்டு அந்த மாதிரிலாம் இது பண்ண வேண்டாம். இது வந்து அனைத்து தரப்புக்கும் நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு படம் தான். இது வந்து அந்த ஒரு எந்த ஒரு சமுதாயத்தையும் எந்த ஒரு இதையும் வந்து குறிப்பிட வேண்டாம். இது வந்து நாட்டுக்கு நல்லா தேவையான ஒரு படம், நல்ல ஒரு படைப்பு. இதை டைரக்ட் செய்த மிக கௌதமன் சாருக்கு வந்து மிகப்பெரிய மனமார்ந்த வாழ்த்துக்களும், இதில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சூப்பராக இருக்கு.
ஜிவி பிரகாஷ் மியூசிக் வந்து அட்டகாசமான ஒரு மியூசிக்கு, ஒரு நல்ல ஒரு எல்லாமே சூப்பர்.
சரியா அடிச்சிருக்கிறார்.
பாட்டாகட்டும், படமாகட்டும், கதையாகட்டும், எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு படைப்பு தான். ஒரு ஒரு மாவீரன் எப்படி வாழ்ந்தார், என்னென்ன செஞ்சார், மக்களுக்கு என்ன செஞ்சார், என்ன சொன்னார், ஒரு படிக்கிற பசங்களுக்கு என்னென்ன செஞ்சார், ஒரு ஊருக்கு என்ன செஞ்சாருன்றது அவர் செஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஒரு அற்புதமாக காமிச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு படைப்பு. படக்குழுவினருக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்களும். அனைவரும் பார்க்கணும், அனைவரும் சப்போர்ட் செய்யுங்க.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா ஆக்டிங் சூப்பராக இருக்குது. சூப்பராக செஞ்சிருக்கிறாரு, சூப்பராக செஞ்சிருக்கிறாரு, நல்லா இருக்குது. அதாவது மக்கள் எந்த அளவுக்கு விரும்பி பார்க்கலாம், எல்லா மக்களுமே இது வந்து விரும்பி பார்க்கலாம். படம் நல்லா இருக்குது. மியூசிக் சூப்பராக அடிச்சிருக்காரு ஜிவி பிரகாஷ், சூப்பராக இருக்குது. கதையும் நல்லா இருக்குது. அவர் குரு சார் எப்படி இருந்தாரா அந்த வாழ்க்கை வரலாறு நல்லா எழுதியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அடித்தட்டு மக்கள் வாழ்வாதாரம் என்ன எப்படி இருக்கணும் நாம் அப்படின்றத சரியாக பண்ணியிருக்கிறார், வச்சு செஞ்சுக்கிறார். சூப்பராக இருக்குது படம், சூப்பர். ஆ சூப்பராக செட் ஆகுது. கேரக்டர் வந்து கௌதம் சார் சூப்பராக செட் ஆகுது. குரு சார் கரெக்டாக ஈக்குவலாக.